உலகெங்கிலும் வாழும் அன்பினையே நேசிக்கும், அன்பினையே சுவாசிக்கும், அன்பினையே வாசிக்கும், அன்பினையே பூசிக்கும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியத்தை இந்த தளம் மூலமாக நாம் தொடராக வழங்கி வருகிறோம். இந்த செல்வராமாயண காவிய தொடரில் கடந்த பகுதிகளில் 200வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் 201வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். தன் மகனாகிய ராமனின் சிறப்புகளை போற்றிய தயரதன் அவனை தனது உள்ளத்துள்ளே வாழ்த்துதல். பாடல் எண் 201. இன்பமருள் வான்மழை போல் இறங்கும் இன்ப நாதம் அவன், நன்மை தரும் தென்றல் அருள் நல்லிசை போல் கீதம் அவன், அன்பு நெஞ்ச பெய்யலென்றே ஆகும் இன்பம் யாதும் அவன், என்றென்றும் வாழ்கவென்றான் இனிய தமிழ் வேதமென்றே. இதுவே அந்த 201வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்பம் அருள் வான்மழை போல் இறங்கும் இன்ப நாதம் அவன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கத்தை காண்போம். தன் மகனாகிய ராமனை புகழ்ந்த தயரதனானவன் இன்பமானது அனைவருக்கும் கிடைக்கும் வண்ணம் வழங்கி அருளக்கூடிய வானம் போல், வானம் பொழியும் மழையைப் போல உயிர்களிடத்தில் தான் கொண்ட அளவில்லாத அன்பினால் எழுந்த இரக்கத்தின் காரணத்தால் துன்பமுறும் உயிர்களுக்கு இன்பத்தை பொழியும் மழையானது தான் அவ்வாறு இன்பமாக பொழியும் நேரத்தில் வெளிப்படுத்தும் இன்பநாதம் என்னும் இசையைப் போல செயல்பட்டு அனைவருக்கும் இன்பத்தை வாரி வழங்குபவன் Raman. நன்மை தரும் தென்றல் அருள் நல்லிசை போல் கீதம் அவன். அது மட்டுமன்றி நன்மையை ஏற்படுத்தும் தென்றல் வழங்கும் நல்ல இசைப்பாட்டு போலவே ராமனும் பிறரது துன்பத்தை போக்கி இன்பம் தரும் தனது நெஞ்சினால் தென்றலை போன்ற நல்ல இசையை வெளிப்படுத்தும் இசை பாட்டினை ஒத்தவன். அன்பு நெஞ்ச பெய்யல் என்றே ஆகும் இன்பம் யாதும் அவன். அது மட்டுமல்ல, அன்பு கொண்ட நெஞ்சம் வழங்கும் பெய்யல் என்னும் மாமழை போன்றே அளவில்லாத இன்பத்தை தருகின்ற அனைத்துமாகவும் ராமனே திகழ்கிறான். என்றென்றும் வாழ்கவென்றான் இனிய தமிழ் வேதமென்றே. அவ்வாறு அனைத்து இன்பமும் அவனாகவே ஆகி நின்று உயிர்களை பேணும் சிறப்பு தன்மை வாய்ந்த மேன்மையானவனாகிய Raman இவ்வுலகில் என்றென்றும் வாழ்க என்று இறைமையும் இனிமையும் மிகுந்த தொன்மையும் மிக்க தமிழ் வேதமாகிய திருமூலமே எழுந்து வந்து வாழ்த்துவது போல தனது மகனாகிய ராமனை தயரதன் வாழ்த்தினான். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 202வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.